பேராற்றலும் பெருங்கருணையும் கொண்ட ஏக இறைவனின் திருப்பெயராலே ஆரம்பம் செய்கிறேன். ஆண்டுக்கு ஒரு முறை நம்மை கூட வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்விலே உரையாற்ற இருக்கிற உரையாற்றி சென்றிருக்கிற மாவட்ட அரசு காஜி அல்ஹாஜ் சதக்கத்துல்லா உலவி அவர்களே, அல்ஹாஜ் அப்துல் ஜபார் பாக்கவி அவர்களே, மௌலவி சலாஹுதீன் யூசுபி அவர்களே, எனக்கு முன்னாலே உரை நிகழ்த்தி சென்றிருக்கிற துணை மேயர் அனைத்து ஜமாத் கூட்டமைப்பினுடைய தலைவர் அருமை அண்ணன் லியாக்கத் அலி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கிற அண்ணன் வேலுச்சாமி அவர்களே, துரை வைகோ அவர்களே, நிறைவாக உரையாற்ற இருக்கிற அலிமல் புகாரி அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கிற முகமது ஹுசைன் ஹஜரத் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் யூசுப் ராஜா அவர்களே, மௌலவி மீரான்கனி இம்தாதி அவர்களே, யஹியா கான் மௌலவி அவர்களே, எஸ் ஏ ஜாஃபர் அலி அவர்களே, துவக்க உரையாற்றி அமர்ந்திருக்கிற வழக்கறிஞர் ஆஜி முகமது அவர்களே, இந்த நிகழ்விலே பெருந்திரளாக பங்கேற்றிருக்கிற எனது அருமை சகோதரர்களே, நண்பர்களே, தோழர்களே, தொடர்ச்சியாக வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக ஜமாத்துல் உலமா இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற பொதுக்கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஜமாத்துல் உலமா எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும், எங்களோடு துணை நிற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை, கோரிக்கையை மிக நீண்ட காலமாக நான் முன்வைத்திருக்கிறேன். நாங்கள் சட்டமன்றத்திற்கு போவதா இல்லையா என்பதை தாண்டி உலமாக்கல் சட்டமன்றத்திற்கு போக வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்த ஒரே மனிதன் தமிழ்நாட்டிலே முதன் முதலிலே நானாகத்தான் இருக்க முடியும். எனவே மீண்டும் சொல்லுகிறேன், ஜமாத்துல் உலமா இந்த சமூகத்துக்கு வழிகாட்டுவதற்காக அரசியலை கரம் பிடித்து முன்வர வேண்டும் என்கிற கோரிக்கையை உங்கள் சார்பாக நான் முன்வைக்க விரும்புகிறேன். இன்றைக்கு வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிரான ஒரு போர்க்குரலை நாம் எழுப்பி இருக்கிறோம்.
ஆனால் ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே தனிநபர் மசோதா நாடாளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட போதே அதை எதிர்த்து தமிழகம் முழுவதும் முதன் முதலிலே போராட்டம் நடத்தியவன் என்கிற உரிமையோடு தான் உங்கள் முன்னாலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். அப்பொழுது நான் சொல்வதை யாரும் கேட்கவில்லை. ஒரு திருக்குறள் உண்டு, வருமுன் காவாதான் வாழ்க்கை எருமுன் வைத்தது போல கெடும். அதாவது எதிர்காலத்திலே பிரச்சனை வரப்போகிறது என்பதை இப்பொழுதே தெரிந்து கொள்ளாதான் வாழ்க்கை வைக்கோல் போரிலே தீ வைத்தது போல் கெட்டுப்போகும் என்று வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். ஆனால் வந்ததற்கு பின்னாலே தான் நாம் ஒன்று திரள்கிறோம், கூடுகிறோம். வந்ததற்கு வருவதற்கு முன்பாக நாம் இந்த அணிதிரளை நடத்தியிருந்தால் இன்றைக்கு மத்தியிலே ஆளுகிற அரசாங்கம் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வதற்கு வருவதற்கான முயற்சியை எடுத்திருக்காது. கிரண் ரிஜிஜு இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்துகிற போது ஒன்றிய சட்ட அமைச்சர் நாடாளுமன்றத்திலே சொல்லுகிறார், வக்போர்டு என்பது ஒரு அரசாங்கத்தின் அங்கம்தானே, அதிலே ஏன் முஸ்லீம் அல்லாதவர் பங்கேற்கக்கூடாது என்று கிரண் ரிஜிஜு கேள்வி கேட்டார். காலையிலே கிரண் ரிஜிஜு கேள்வி கேட்கிறார், மாலையிலே அமித்ஷா ஒருபோதும் வக்பு வாரியத்திலே முஸ்லீம் அல்லாதவர்களை நாங்கள் உறுப்பினர்களாக சேர்க்க மாட்டோம் என்று சொல்லுகிறார். ஒரே நாடாளுமன்றம், காலையிலே ஒரு பேச்சு, மாலையிலே ஒரு பேச்சு. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. நான் கேட்கிறேன், வக்போர்டு என்பது இஸ்லாமிய சொத்துக்களை நிர்வகிக்கிற ஒரு அமைப்பு. இந்த சொத்துக்கள் எதுவும் மோடியின் அப்பன் வீட்டிலிருந்து வந்ததல்ல, அம்மா வீட்டிலே இருந்து வந்ததல்ல. இஸ்லாமிய சகோதரர்கள் இறைவனுக்காக எழுதி வைத்த சொத்து. இந்த சொத்தை இந்த சமூகத்துக்கு பயன்படுத்துங்கள் என்று சொல்லி அவர்கள் எழுதி வைத்தார்கள். அண்ணன் லியாக்கத் அலி சொன்னார், இந்தியாவிலே மூன்றாவது பெரிய சொத்துக்கள் கொண்ட அமைப்பு வக்போர்டு என்று சொன்னார். முதலிலே இராணுவம், இராணுவ சொத்துக்களை பிஜேபி செரித்து முடித்து விட்டது. இரண்டாவதாக ரயில்வே, ரயில்வேவை எல்லாம் அந்த சொத்துக்களை எல்லாம் ஏலம் விட்டு முடித்து விட்டது பிஜேபி. மூன்றாவதாக பிஜேபியின் கண்ணை உறுத்தியது வக்பு சொத்து. அதை கையில் எடுத்து இப்பொழுது கொள்ளையடிப்பதற்காக மோடி புறப்பட்டிருக்கிறார். நான் கிரண் ரிஜிஜுவுக்கு வைக்கிற கேள்வி ஒன்றே ஒன்றுதான். அவர் சார்ந்திருக்கிற மோடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் வைக்கிற கேள்வி, நீங்கள் வக்போர்டு ஒரு அரசு சார்ந்த அமைப்பு, அதில் ஏன் முஸ்லீம் அல்லாதவரை நியமிக்கக்கூடாது என்று நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்கிறீர்கள். நான் கேட்கிறேன், இந்த நாட்டுடைய அமைச்சரவை யார் அப்பன் வீட்டு சொத்து? இந்த நாட்டுடைய அமைச்சரவை எங்களுக்கு அதிலே உரிமை இருக்கிறதா இல்லையா? அதிலே ஏன் ஒரு முஸ்லீம் கூட இல்லை? இந்த தேசத்தினுடைய வெளிநாட்டு தூதரகங்கள் இருக்கிறது, மொத்தம் இருநூத்தி ஒரு தூதரகங்கள். அந்த இருநூத்தி ஒரு தூதர்களிலே ஒரே ஒரு முஸ்லீம் கூட கிடையாது. இந்த நாட்டின் ஐபி என்று சொல்லக்கூடிய இந்திய உளவுத்துறை இருக்கிறது, அந்த உளவுத்துறையிலே ஒரே ஒரு முஸ்லீம் கூட கிடையாது. நான் கிரண் ரிஜிஜுவுக்கும் மோடிக்கும் சொல்லிக் கொள்கிறேன், அமித்ஷாவுக்கும் சொல்லிக் கொள்கிறேன், அட அயோக்கியர்களே, இதிலே எல்லாம் முஸ்லீம்களை நியமனம் செய்துவிட்டு வக்போர்டிலே முஸ்லீம்களை நியமனம், முஸ்லீம் அல்லாதவர்களை நியமனம் செய்ய வேண்டுமா என்று நீங்கள் கேள்வி கேளுங்கள், நாங்கள் பதில் சொல்லுகிறோம். முஸ்லீமை வேணாம், இங்கே பக்கத்தில் இருக்கிற சிதம்பரம் கோயில் தீட்சிதர்களை தவிர அதில் யாரும் அறங்காவலர்களாக புரோகிதர்களாக இருக்க முடியாது. ஏன்? அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கள் அன்பு தலைவர் திருமாவளவன், அவரை கூட அங்கே அறங்காவலராக இந்த அரசால நியமிக்க முடியாது. சிதம்பரம் கோயிலிலே மட்டுமல்ல, இப்பொழுது கட்டியிருக்கிற குழந்தை ராமர் கோயில், அது பாபர் மசூதியை இடித்து தள்ளிவிட்டு கட்டிய கோயில். அங்கே ஒரே ஒரு முஸ்லீமையாவது அறங்காவலராக இந்த அரசால நியமிக்க முடியுமா? முடியாது. ஆனால் உலகத்திலேயே இழித்தவாயன், எதை பற்றியும் கவலைப்படாதவன், கேள்வி கேட்க மாட்டான் இஸ்லாமியன் என்று சொல்லி இஸ்லாமியருடைய வக்ஃப் சொத்திலே இந்த அரசாங்கம் கை வைக்கிறது. நான் மோடிக்கு சொல்லுகிறேன், நீ இந்த மண்ணின் மைந்தனா, நாங்கள் இந்த மண்ணின் மைந்தனா என்று கேட்டால் இந்த நாடு மோடிக்கு சொந்தமல்ல, எங்களுக்கு சொந்தமானது. எட்நூறு ஆண்டு காலம் மோடி அப்பனோ மோடி பொண்டாட்டியோ மோடி தம்பியோ இந்த நாட்டை ஆளவில்லை, நாங்கள் ஆண்டிருக்கிறோம். இந்த தேசம் எங்களுக்கு சொந்தமானது, மோடிக்கு சொந்தமானது அல்ல. எனவே மோடி வகையறாக்கள் இந்த தேசத்தை விட்டு வெளியேற வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையை இந்திய முஸ்லீம்கள் இந்தியாவிலே உருவாக்குவோம். யாரை பற்றியும் நாங்கள் கவலைப்படாதவர்கள். இன்றைக்கு இங்கே இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள், நான் எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவாளன் இல்லை.
நான் இங்கே இருக்கிற சமூகங்களுக்கு ஆதரவாளன். ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு, வஞ்சிக்கப்பட்ட சமூகங்களுக்கு ஆதரவாளனே தவிர எந்த அரசியல் கட்சிக்கும் நான் ஆதரவாளன் இல்லை. நான் த இந்திய இஸ்லாமியர்களுக்கு, தமிழக இஸ்லாமியர்களுக்கு ஒரே ஒரு செய்தியை தான் சொல்லுவேன். நான் மரணிக்கிற வரை இதை சொல்லுவேன். இறைவனை நம்புங்கள், இரண்டாவதாக உங்களை நம்புங்கள். அதைத்தான் நான் சொல்லுகிறேன். யாரையும் நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நம்மோடு இணைந்திருக்கிற சமூகங்களை நம்புங்கள். எந்த அரசியல் கட்சியும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. நீங்கள் இங்கே வந்திருக்கிற எந்த அரசியல் கட்சிக்காரர்களும் நீங்கள் கோபித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்னுடைய கருத்தை சொல்லுகிறேன். அறுபது ஆண்டு காலம் இந்த சமூகத்துக்கு உழைத்ததற்கு பின்னாலே நான் சொல்லுகிறேன், எந்த அரசியல் கட்சியையும் நம்ப வேண்டியது இல்லை என்று நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் எங்களுடைய நிலைமை அப்படி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு யார் கூட்டணியிலே சேர்ந்தாலும், அது யாராக இருந்தாலும், வேரோடும் வேரடி மண்ணோடும் நீங்கள் நசுக்கப்படுவீர்கள் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அது நீங்கள் யாராக இருந்தாலும் சரி. எங்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி பொது எதிரி. யார் நண்பர்கள் என்பதை தாண்டி இந்த நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் ஒழித்து கட்டப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எந்த சமூகமும் எங்களுக்கு எதிரி இல்லை. நாங்கள் எல்லோரோடவும் இணைந்து செல்வதை விரும்புகிறேன். அது பிராமண சமூகமாக இருந்தாலும் சரி, முக்குலத்தோர் சமூகமாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியை தவிர எல்லோரும் எங்களுடைய நண்பர்கள் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு வக்பு திருத்த சட்டத்தை நீங்கள் வாபஸ் வாங்குங்கள் என்று சொல்லுகிறோம். அதற்காக சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றிய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரை நாங்கள் பாராட்டுகிறோம். பாராட்டுகிற நேரத்திலே முதலமைச்சருக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம், நாளைக்கு நாடா சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது, எங்களுக்குள்ள பிரதிநிதித்துவத்தை கொடுங்கள் என்கிற வேண்டுகோளையும் உங்கள் முன்னாலே வைக்கிறேன். ஏதோ நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆவதற்காக இல்லை, இங்கே இருக்கிற டவுன் ஆஜியை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குங்கள், இங்கே நன்றுரையாற்றுகிற உசேன் அஜரத்தை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குங்கள், இங்கே இருக்கிற உலமாக்களிலே கொஞ்சம் பேர் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்களாக திமுகவின் சார்பிலே அனுப்பி வையுங்கள். நாங்கள் எல்லாம் திமுகவை ஆதரிப்பதற்கு தயாராக இருப்போம். வெறும் வார்த்தையிலே மட்டும் உங்களோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம், உங்களுக்காக போராடுவோம் என்று சொல்வது நியாயமாக இருக்காது. எங்களுக்கான அரசியல் உரிமைகளை கொடுங்கள் கொடுங்கள் என்று கேட்கிறோம்.
அப்படி கொடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். எனவேதான் இன்றைக்கு இந்த தேசத்தினுடைய மிக ஆபத்தான சக்தியாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களை வெளியேறுங்கள் என்று சொல்லுகிறது, நீங்கள் அந்நியர்கள் என்று சொல்லுகிறது, நீங்கள் எங்கேயோ இருந்து வந்தவர்கள் என்று சொல்லுகிறது. நான் பாரதிய ஜனதா கட்சிக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நாங்கள் அந்நியர்கள் என்றால் இந்த நாட்டிலே எவனும் மண்ணின் மைந்தர்கள் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் இந்த நாட்டை விட்டு செல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் எங்களுக்கு முன்னாலே கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த அயோக்கியர்கள் நீங்கள் தான் இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்வதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கிறது. பழனி பாபா சொல்லுவார், என்னுடைய மகத்தான தலைவர், எங்களுடைய ஆசான், நாங்கள் பேசுவதையெல்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே பேசிவிட்டு போன மகத்தான தலைவன் பழனி பாபா சொல்லுவார், நாங்களெல்லாம் அரபு தேசத்திலே இருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல. இங்கே இருக்கிற முருகேசனோடு, இங்கே இருக்கிற பாண்டியனோடு, இங்கே இருக்கிற சுப்பிரமணியோடு, இங்கே இருக்கிற மகாதேவனோடு ஒன்றாயிருந்தவர்கள். தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்று நீங்கள் சொன்னாதால இந்த மதத்தை தூக்கி எறிந்துவிட்டு இஸ்லாத்தை நோக்கி நகர்ந்தவர்கள் தானே தவிர நாங்கள் இந்த தேசத்துக்கு குடிபுகுந்தவர்கள் அல்ல என்று பழனி பாபா சொல்லுவார். அதைத்தான் நான் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சிக்கு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். இந்த தேசத்திலே முப்பது கோடி பேர் இஸ்லாமியர்கள் இருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் இணைந்து பிஜேபிக்கு எதிரான ஒரே ஒரு போராட்டத்தை இந்தியாவிலே நடத்த வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்தால் பிஜேபி இந்தியாவிலே இல்லாமல் போய்விடும். எனவேதான் அருமை சகோதரர்களே, இந்த வக்பு திருத்த சட்டத்தை, அது நாற்பத்தி நாலு திருத்தமாக இருக்கட்டும், நூறு திருத்தமாக இருக்கட்டும், நீங்கள் வாபஸ் வாங்குங்கள், மாற்றுங்கள் என்று சொல்லுகிறோம். ஏதோ இஸ்லாமியர்கள் ஐந்து வேளை தொழுகிறார்கள், பள்ளிவாசலை விட்டு வெளியே வரமாட்டார்கள், வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே மட்டும் கூடுவார்கள் என்று மோடியும் அமித்ஷாவும் கணக்கு போட்டால், மோடி அவர்களே வட இந்தியாவிலே வேண்டுமானாலும் அது நடக்கலாம், ஆனால் தென்னிந்தியாவிலே, குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே மரியாதைக்குரிய வைகோ சொன்னாரே, அதை நான் சொல்ல விரும்புகிறேன். அமித்ஷாவே, மோடியே, எங்களை பகைத்து கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ளே நீ கால் வைக்க முடியாது. ஏதோ சொல்லிவிட்டு போபவர்கள் அல்ல நாங்கள், அதை செயலிலே காண்பிப்போம். இன்றைக்கு அமைதியாக இருக்கிறோம் தமிழ்நாட்டு முஸ்லீம்கள். தமிழ்நாட்டு முஸ்லீம்கள் அமைதியாக இருப்பதாலே நாங்கள் ஓய்ந்து போய்விட்டோம் அல்லது ஒதுங்கி விட்டோம் என்று ஒருபோதும் கணக்கு போடாதீர்கள். நாங்கள் எழுந்தால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே இருக்காது.
தைரியம் இருந்தால் அது அண்ணாமலையாக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கிற நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களை எதிர்த்து வட இந்தியாவிலே வேண்டுமானால் பேசலாம், ஆனால் தமிழ்நாட்டிலே பேசிவிட்டு நீங்கள் வீடு போய் சேர முடியாது. ஏன்? வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக கூட்டங்களை நடத்துங்களேன். இந்திக்கு எதிராக கையெழுத்தை வாங்குகிற நீங்கள் தமிழ்நாட்டிலே வக்பு சட்டத்துக்கு எதிராக கையெழுத்து வாங்குவோம் என்று சொல்ல முடியுமா? ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சியால் சொல்ல முடியாது. எனவேதான் அருமை சகோதரர்களே, நான் உங்கள் சார்பாக ஒரு கோரிக்கை தமிழக அரசுக்கு வைக்கிறேன். இன்றைக்கு எங்களுக்கு வேறு வழி இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்திருக்கிற எந்த கட்சியையும் நாங்கள் ஆதரிக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்கப் போகிறதோ அதுதான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேருகிற எல்லா கட்சிகளுக்கும் நடக்கும். இதை தமிழ்நாட்டிலே இருக்கிற அரசியல் கட்சிகள் உணர்ந்து எங்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப எங்களுக்கான சட்டமன்ற உறுப்பினர்களை தாருங்கள், எங்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப நாடாளுமன்ற உறுப்பினர்களை தாருங்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினரையும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரையும் தந்து ஒருபோதும் இனி எங்களை ஏமாற்றிவிட முடியாது என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எனவே எங்களுடைய எண்ணிக்கை அடிப்படையில் எங்களுக்கான சட்டமன்ற உறுப்பினர்களை தாருங்கள். இங்கே சட்டமன்ற உறுப்பினர் கோபித்துக் கொள்ளக்கூடாது. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரானவன் இல்லை. நீங்கள் சாப்பிடுகிற சாப்பாட்டிலே நான் கை வைக்க விரும்பவில்லை. ஆனால் எனக்கு பசிக்கிறது என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். நீங்கள் நன்றாக சாப்பிடுங்கள், நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் நான் சாப்பிட வேண்டுமா இல்லையா? உங்களுக்கு பசிப்பதைப் போலவே அண்ணன் லியாக்கத் அலிக்கும் பசிக்குமா இல்லையா? இதைத்தான் நான் சொல்லுகிறேன். இதை கேட்டால் என்னை தீவிரவாதி என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் தீவிரவாதி என்று என்னை சொன்னாலும் பரவாயில்லை, நான் மரணிக்கிற வரை இந்த கேள்வியை, இந்த கோரிக்கையை உங்கள் முன்னாலே வைத்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.